உங்களின் பில்டெக் அருள்மொழி உடலோடு பேசு. உடலோடு பேசல நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப வயசாயிட்டு அப்படின்னா என்ன முகத்துல தெரிய ஆரம்பிக்கும். இந்த கண் இருக்குல்ல, இந்த கண் சதைகள் அப்படியே கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்கும், அல்லது லேசா தொங்க ஆரம்பிக்கும். இந்த இடத்துல கொஞ்சம் சதை கொஞ்சம் அதிகமாகும். இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு வயசானது மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கும். அப்போ உங்க உடம்ப உங்க முகத்தை நீங்க கண்ணாடியில பார்க்கும்போது உங்களுக்கே கொஞ்சம் நமக்கு வயசாயிடுச்சோ அப்படிங்கிற எண்ணம் வரும். அதை நீங்க ஒரு சின்ன எக்ஸசைஸ் மூலமா முடிஞ்ச அளவுக்கு அதை சரி பண்ணிக்கலாம். என்னன்னு பாருங்க. இந்த 4 விரல், இந்த கட்டை விரல் இப்படி வச்சுக்கோங்க. இந்த 4 விரல் இதை இப்படி வச்சு இந்த விரலால இப்படி இந்த சதையை மேல இழுக்கணும். இந்த சதையை நீங்க மேல இழுக்கணும். ஒரு நாளைக்கு இந்த பக்கம் 3 முறை செய்யுங்க. இடது கையால 3 முறை செஞ்ச பிறகு வலது கையால இந்த விரல் கட்டை விரலை மடக்கிக்கோங்க. இந்த 4 விரலையும் இப்படி வச்சுக்கோங்க. இது இப்படி மேல கொண்டு வாங்க. இது பியூட்டி பார்லர்ல செய்வாங்க, நிறைய பேர் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. பியூட்டி பார்லர்ல எனக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. இதை எனக்கு நல்லா க்ளோஸ் அவங்க, அதனால சொல்லி கொடுத்தாங்க. 3 முறை இப்படி செய்யணும். இடது கையால 3 முறை வலது கையால செய்யணும். அப்ப இந்த சதை வந்து மேல போகும், கீழே சீக்கிரமா தொங்காது. அதன் பிறகு கொஞ்சமா எண்ணெய், நல்லெண்ணெய் எடுத்துட்டு விரல் அப்படி லேசா அப்படி டிப் பண்ணிட்டு இந்த இடத்த இப்படி இப்படி செய்யணும். எண்ணெய் டிப் கண்டிப்பா எண்ணெய் டிப் பண்ணி தான் செய்யணும். இந்த இடத்துல சதை உங்களுக்கு நல்ல பெருசா முட்டா வராது, தேங்கின மாதிரி இருக்காது, சுருக்கம் இருக்காது, கருப்பு இருக்காது. கொஞ்சம் நல்லெண்ணெயில கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டு இப்படி செஞ்சீங்கன்னா இதுல இருக்க கருப்பெல்லாம் போயிடும். எனக்கே பாருங்க நிறைய இங்கெல்லாம் கருப்பெல்லாம் இருக்கு. நான் இன்னும் அதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கல. கொஞ்சம் மஞ்சத்தூள் அதுல கலந்துக்கிட்டு இப்படி செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா இந்த இடம்லாம் சரியாயிடும். இது வந்து நல்லெண்ணெயை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மஞ்சள் இனிமே போட்டு செஞ்சேன்னா இது சரியாயிடும். உங்கள் உடலோடு பேசுங்கள், நீங்கள் உடல் ஆரோக்கியம் பெறுங்கள்.